அவர்களுக்கு ஆதரவா ஆட்களை போட்டு கமெண்ட் பண்ண மாதிரியே இருக்கேனே ஒரு பேட்டர்ன்.
கமெண்ட்ஸ்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க பாக்குற அதே மாதிரி தான் நான் பாக்குறேன். பாக்குற மாதிரி தான் மத்தவங்களும் பாக்குறாங்க.
கமெண்ட் கூட அந்த அதிகாரியை நம்ம வந்து எந்த விதத்திலையும் தவறா சித்தரிக்கலையே.
இல்லையே.
அந்த அதிகாரியை வந்து நீங்க தவறா சித்தரிக்கிறீங்க அல்லது ஒரு அவதூறு பண்றீங்க, அவங்க நேர்மையான அதிகாரி அப்படிங்கிற.
ம். ம். அதிகாரத்தை தாண்டி அரசியலா மாறும்போது இதை வந்து
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
அண்ணே வணக்கண்ணே.
வணக்கம்ண்ணே.
இந்த ஜெயில் மேட்டரை பத்தி போட்டிருந்தீங்க, அதுல ஏதாவது அப்டேட் எது இருக்காண்ணே?
ம். இருக்குண்ணே, கூடுதல் தகவல் நிறையா இருக்குது.
ம் சரி.
சிறைத்துறையில 700 பேர் டிரான்ஸ்ஃபரு.
ம்
அந்த மேட்டரில் இப்போ ஒரு அடுத்த கட்ட ஒரு ஸ்கூப் நமக்கு வந்து அங்குசத்துக்கு வந்து கிடைச்சிருக்கு.
சரிண்ணே.
என்னன்னா, இதுவரையும் பண்ணாங்க இல்லையா, டிரான்ஸ்ஃபர் பண்ணாங்க இல்லையா, அவங்கள விட்டுருங்க.
ம் ஆமா. ம்
இப்போ அடுத்த ஒரு லிஸ்ட் ஒன்று ரெடி பண்ணியிருக்காங்களாம். அது வந்து இரண்டாம் நிலை காவலர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து டிரான்ஸ்ஃபர் போட சொல்லி ஒரு விஷயம் வச்சிருந்ததை இப்போ வேற மாதிரி அதை மாற்றிருக்காங்க.
ம் சரி. ம் சரி. ம்
எப்படின்னா, அதை வந்து டிஜிபி மகேஸ்வர் தயாள் வந்து அந்த சம்பந்தப்பட்ட இரண்டாம் நிலை காவலர்களுக்கு எல்லார்ட்டையும் ஒவ்வொரு ஜெயிலையும் விருப்பம் கேட்டு அவங்களுக்கு என்ன எந்த இது நியர்பை இருக்கு, எது இதாக இருக்குங்கிற மாதிரி எந்த சிறை வந்து இதாக ஃபிளெக்சிபிள்
ம் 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 பணியிட மாறுதலுக்கு அவங்கள்ட்ட விருப்பத்தை கேட்டிருக்காங்க.
கேட்டிருக்காங்க.
ஓஹோ,
அதே பெரிய ஒரு விஷயம் தானே.
விஷயம். ம்
அந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து ஒரு வர 10/6/2025 அன்னைக்கு இந்த கலந்தாய்வு இது நடக்க போகுது.
ம் ம்
அதுதான் இந்த ஜெயில் மேட்டர்ல வந்து ஒரு அப்டேட் இது. இரண்டு ம்
இல்ல, இந்த விஷயத்துல என்ன, பொதுவா அந்த மாதிரி பொது கலந்தாய்வு அப்படிங்கிறது, அதாவது அந்த பணியிட மாறுதலுக்காகவே பொதுவான கலந்தாய்வு நடக்கிறதுங்கிறது வந்து ஒரு இயல்பான ஒண்ணு தானே.
ம்
குறிப்பா கல்வித்துறையில அப்படிதான் வந்து நடக்குது. அது ஒவ்வொரு முறையும் அந்த கல்வியாண்டு தொடங்குவதற்கு முன்பாகவே அந்த பணியிட மாறுதல்களை வந்து செய்திருவாங்க. அது வந்து பணியிட நிரவல் அப்படிங்கிற ஒரு பேட்டர்ன்ல அவங்க வந்து செய்துட்டு இருக்கிறாங்க. இப்ப அது போலதானே வந்து இந்த சிறைத்துறையிலையும் இந்த நடைமுறை வந்து இது நாள் வரைக்கும் இருந்துட்டு வந்ததா, இல்ல இப்ப புதுசா கொண்டு வந்திருக்கிறாங்களா?
கருத்து கேட்புங்கிறது வந்து நடைமுறையில இருந்த விஷயம்.
ம் ம்
இடையில வந்து அது வந்து இல்லாம இருந்தது, இடையில விட்டுட்டாங்க.
ம் ம்
இப்ப திரும்பவும் இந்த 700 பேர் டிரான்ஸ்ஃபருக்கு அப்புறம் இது வந்து ஒரு அரசியலா மாறும்போது, அதிகாரத்தை தாண்டி அரசியலா மாறும்போது இதை வந்து ஆளுங்கட்சிக்கு வந்து அது பெரிய ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் தான் அது.
ம் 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 ம்
அப்போ இதை வந்து சரி செய்யணுங்கிட்டு தான் இப்போ வந்து திரும்பவும் அதை வந்து கையில எடுத்து அடுத்த டிரான்ஸ்ஃபர் லிஸ்ட்டுக்கு இருக்கிறவங்கள்ட்ட ஒரு கருத்து கேட்டு அது மாதிரி செய்யணுங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க.
ம் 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 இல்ல, இந்த இடத்துல எது பிரச்சனையாகுது? அதாவது ஒரு துறையினுடைய ஒரு அதிகாரி அவர் அவர் தனக்கு கீழே இருக்கக்கூடிய துறைகள்ல நிர்வாக ரீதியா அவர் எடுக்கக்கூடிய நடவடிக்கைகளை நாம் குறுக்கீடு செய்யல, அதை நாம் வந்து எந்த விதத்திலையும் தொந்தரவு செய்யல, மற்றவங்களை யாரும் அப்படி சொல்லலை. ஆனா ஒரே நேரத்துல 700 பேரை இடமாற்றம் செய்யறதுங்கிறது முதல் சிக்கலா வந்து இருக்கு. ரெண்டாவது வந்து அது அருகாமை மாவட்டமா வந்து இல்லாம இந்த எல்லையில இருக்கிறவங்கள தூக்கி அந்த எல்லைக்கு வந்து போடுறது அப்படிங்கிறது வந்து ரெண்டாவது சிக்கலா இருக்கு. மூணாவது சிக்கல், அவர்கள் எல்லாமே வந்து பிள்ளைக்குட்டிகளோட இருக்கக்கூடியவங்க, கல்வி சூழல், இந்த கல்வியாண்டு தொடக்கத்துல இந்த ஒரு மாற்றத்தை வந்து செய்திருக்கிறதுனால அவங்க பெருமளவு பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற இந்த மூணு விஷயம்தான் இந்த விவகாரத்துல வந்து மையமான ஒரு பிரச்சனையா வந்து பார்க்க வேண்டியது இருக்குங்க.
பெரிய ஆமா. ம்.
அப்புறம் நம்ம அந்த போன முறை போட்ட வீடியோல அந்த கமெண்ட் செக்ஷன் பாத்தீங்களாண்ணே, ஒரு 40க்கு மேல கமெண்ட் வந்திருக்குது.
ம். ஆமா. எது அந்த Trichy ஜெயிலு 2 பேரு.
ஜெயில் மேட்ரு. ம்.
ஓ! அந்த பிரச்சனை.
ஆமா
பெண் அதிகாரிகள் 2 பேரு.
ஆமா.
ம். பார்த்தேன். நானும் பார்த்தேன்.
இல்ல, அந்த விவகாரம் இந்த பணியிட மாறுதல் குறித்த சிக்கலையும் பேசியிருக்குது.
ம்.
அதுல ஒரு பார்ட்டு அந்த அதிகாரிகள் சம்பந்தமாக நம்ம வந்து அதுல வந்து பேசியிருக்கிறோம்.
ம்.
அதுல மிக முக்கியமா அதுல எழுப்பியிருக்கிற கேள்வியே வந்து என்னன்னா, ஒரு சாதாரண காவலர்களுக்கு இந்த அதிரடி பணியிட மாற்றம்ங்கிறது நடந்திருக்குது.
ம்.
ஆனா இந்த மாதிரி ஒரு சர்ச்சையில சிக்கி இருக்கக்கூடிய ஒரு அதிகாரிக்கு எந்த ஒரு மாற்றமும் வந்து இல்லாம இருக்குதே அப்படிங்கிறத தான் நம்ம கேள்வியா வந்து எழுப்பியிருந்தோம்.
ம்.
அதற்கு யாரும் பதில் சொன்ன மாதிரி தெரியல.
ம்.
ஆனா அந்த குறிப்பான அதிகாரி வந்து நேர்மையானவங்க, அப்படிப்பட்டவங்க, இப்படிப்பட்டவங்க, அந்த மாதிரியான ஒரு அவர்களுக்கு ஆதரவா ஆட்களை போட்டு கமெண்ட் பண்ண மாதிரியே இருக்கேனே ஒரு பேட்டர்ன்.
கமெண்ட்ஸ்.
நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்க பாக்குற அதே மாரி தான் நான் பாக்குறேன்.
ஏன்னா ஒரு கமெண்ட்
நான் பாக்குற மாரி தான் மத்தவங்களும் பாக்குறாங்க.
சரி.
ஏன்னா ஒருத்தவங்கள புகழலாம், தப்பு கிடையாது.
ம் ம்
ஓவரா புகழ்ந்தோம்னா அவங்களுக்கே ஒரு மாரி இதாயிடும்.
ம் ம்
என்னடா இது நம்மள ஓவரா தூக்கி வைக்கிறாங்களே, அது எதுக்குன்னே தெரியலையேங்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு கட்டத்துல ஒரு பயம் வந்துடும்.
ம் ம் ம்
அது மாதிரிதான் இருக்கு. ஏன்னா ஒரு அதுல வந்து அந்த அந்த வீடியோ குறிப்புல வந்து நம்ம நிறைய தகவலை நம்ம சொல்லிட்டு வரோம்.
ம்
ஒவ்வொரு பிரச்சனையும் சிறைத்துறையில டிரான்ஸ்ஃபரை பத்தி சொல்லிக்கிட்டே வந்துட்டு தான் அந்த பிரச்சனையும் நம்ம சொல்றோம்.
ம் ம் சொல்றோம். ம் ம்
ஆனா அந்த முதல்ல சொன்ன சிறைத்துறை டிரான்ஸ்ஃபர் அதுதான் இன்னைக்கு tamilnadu லெவல்ல பெரிய லெவல்ல பேசப்படுற விஷயம். அது தொடர்பான விஷயங்களே கமெண்ட் செக்ஷன்ல வரவே இல்லை.
ம் ம் வரல. ம் ம்
ஆனா இந்த பெண் அதிகாரிகளுக்குள்ள நடந்த பிரச்சனை தொடர்பாக தான் கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.
ம்.
அதுவும் ஒருத்தவருக்கு ஆதரவாக தான் வந்துட்டு இருக்கும்போது அப்ப நம்ம அதை நீங்க சொல்ற மாதிரி தான் ஆள் போட்டு தனியா ஆள் போட்டு கமெண்ட்ஸ் போடுறாங்களோங்கிற மாதிரி தான்.
இல்ல, அதுல இன்னொரு கேள்வி ஒண்ணு இருக்குண்ணே.
ம்.
அந்த அதிகாரியை வந்து நீங்க தவறா சித்தரிக்கிறீங்க அல்லது ஒரு அவதூறு பண்றீங்க, அவங்க நேர்மையான அதிகாரி அப்படிங்கிற சில கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அந்த நம்ம அந்த வீடியோல அந்த அதிகாரியை நம்ம வந்து எந்த விதத்திலையும் தவறா சித்தரிக்கலையே.
ம். இல்லையே.
அதாவது அதுல நமக்கு மையமான கேள்வி, அவர்கள் மேல ரெண்டு சர்ச்சை சொல்றாங்க.
ம். ம்.
ஒண்ணு, சாப்பிட போன இடத்துல அந்த அதிகாரி வந்து என்னை வந்து மரியாதை செலுத்தல ஒரு உயர் அதிகாரிய அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
ம். சொல்றாங்க.
இப்ப அதுல நம்ம சொன்னது வந்து என்ன, ரெண்டு பேருமே வந்து இவங்களுக்கு கீழான அதிகாரி அவங்க கிடையாது, இவங்க வேற அவங்க வேற, சம்பந்தமே கிடையாது.
அவங்க வேற.
இருந்தாலும் பணி நிலையில இவங்க உயர்ந்தவங்க, உயர் அதிகாரி அப்படிங்கிற விதத்துல அவங்க எழுந்து வணக்கம் செலுத்தி இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா இவங்க எதிர்பார்க்கிறது அந்த ஹோட்டலை விட்டு வெளியில போற வரைக்கும் அவங்க எந்திரிச்சு நிக்கணும், உட்கார கூடாது.
நிக்கணும். ம். ம்.
அது ஒரு விஷயம்.
விஷயம்.
ரெண்டாவது, அந்த trichy மத்திய சிறையில அந்த அதிகாரியினுடைய குடியிருப்பு இருக்கக்கூடிய இடத்துல அவர்களுக்கு சொந்தமான ஒரு 10 மாடு 4 ஆடை வந்து சிறை கைதிகள் மேய்க்கக்கூடிய ஆடு மாடுகளோட சேர்த்து மேய விட்டாங்க.
ம்.
சிறைத்துறை சார்புல அவங்க செலவு செய்து போடக்கூடிய தீவனங்களை இந்த மாடு தின்னு வளர்ந்துருக்குது.
ஆமா.
அதை வித்து இவங்க தனிப்பட்ட முறையில ஆதாயம் அடைஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டு.
ம். ஆமா.
அது வந்து உண்மையா அப்படி நடந்ததா நடக்கலையாங்கிறத மேலிடம் தான் அதை வந்து வேற ரூட்ல அதை சரி பார்க்கணுங்கிறத தான் நாம சொல்லியிருந்தோம்.
ம். ம். அதான் நம்ம அன்னைக்கே சொல்லியிருந்தோம்.
ஆமா.
சிறைத்துறைங்கிறது வந்து பல்வேறு கூடுதல் கட்டமைப்போட இருக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ம். ம்.
அங்க இருக்கிற சிசிடிவி ஃபுட்டேஜுங்கிறது வந்து, அதுவும் trichy போன்ற சிறையிலலாம் வந்து ரொம்ப பாதுகாப்பு சூழலுங்கிறது ரொம்ப இதா இருக்கும்.
ம்.
அதே மாதிரி இது மாதிரி விஷயங்கள்ல வந்து சிசிடிவி ஃபுட்டேஜுங்கிறது கண்டிப்பா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம். ம்.
அதனால இது
இல்ல, இது எதுவுமே அவதூறு அல்லது வந்து அந்த அதிகாரி மீதான ஒரு தவறான குற்றச்சாட்டுன்னு அப்படி எதுவும் முகாந்திரம் இல்லையே.
இல்ல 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 அப்படி ஆமா, இது அப்படி இல்லை.
அதான்.
ஆனா இந்த விஷயத்த அவங்களாதான் போத்துறாங்க.
ம்.
இது மாதிரி அதிகாரியை பத்தி ஏதாவது சொல்லாதீங்கிற மாதிரி சொல்றாங்க.
ம். ம். ம்.
நாம சொல்ல வர்றது இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டு டிஜிபி அலுவலகத்துக்கு போனதுனால இப்படி ஒரு விசாரணை நடந்திருக்கு பதிவு பண்றோம்.
ம். அப்படிங்கிறத நம்ம பதிவு பண்றோம்.
அதுதான் நம்மளுடைய பதிவுல நம்ம சொல்றோம்.
அடுத்து அவங்க வந்து இங்க எத்தனை வருஷமா இருக்கிறாங்க, அந்த விவரத்துல எதுவும் பிழை இருக்கா?
ம். அதான், அதாவது சிலர் வந்து 2.5 வருஷம் தான் ஆகுது அவங்கன்னு சொல்லி சொல்றாங்க.
ம். ம்.
ஆனா அவங்க வந்து பெண்கள் சிறையில வந்து 3 வருஷம் ஆகுது.
ம்.
இவங்க இதுக்கு முன்னாடி 2 டிஐஜி வந்து இங்க இருந்தவங்க மாறி போயிட்டாங்க.
ம்.
இங்க ஆண்கள் சிறையில இருந்த சூப்பரண்டு மாறி போயிருக்காங்க.
ம். ம்.
இந்த இவங்க இன்சார்ஜா எத்தனை வருஷங்கள் இருந்தாங்கிறதெல்லாம் நீங்க கணக்கு பண்ணி பாத்தீங்கன்னா கண்டிப்பா 5 வருஷம் கிட்ட வந்துடுதுன்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப இவங்களுடைய டிரான்ஸ்பருங்கிறது வந்து நம்ம போன இதுல பேச முடியாது.
ம்.
இவங்க இத்தனை வருஷமா எப்படி இவங்களால இருக்க முடியுதுங்கிற ஒரு விஷயமும் இங்க கேள்விக்குறியா தான் இருந்தது.
ம்.
இது மாதிரி நிறைய சர்ச்சைகள் அவங்க மேல சொல்லிக்கிட்டே வராங்க.
ம். ம்.
அவங்களுக்கு மேல்மட்ட லெவல்ல அவங்களுக்கு வந்து இது இருக்கு, ஒரு பக்கபலன் இருக்கு, ஒரு சப்போர்ட்டிவ் இருக்குன்னு சொல்லி ஒரு நிறைய விஷயங்களை வந்து சொல்றாங்க.
ம். ம். ம்.
பார்ப்போம் எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவ் இருந்தாலும் உண்மைதான் என்னைக்குமே வெல்லும்.
ம். வெல்லும்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் 500 மட்டுமே. தொடர்பு எண் 94888 42025. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.